கடல்களில் பல்லாயிரக்கணக்கான உயிரினங்கள் வாழ்கின்றன. ஆனால் சாக்கடலில் மட்டும் உயிரினங்கள் வாழ்வதில்லை. அதற்கான காரணம் என்ன? சாக்கடல் நீரின் தன்மைதான். சாக்கடல் டெட் சீ என்று சொன்னாலும் இது கடல் அல்ல, மிகப்பெரிய ஏரி. இஸ்ரேல் ஜோர்டான் நாடுகளின் எல்லையில் ஜோர்டான் பகுதியில் அமைந்திருக்கிறது. சுமார் அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளமும் பதினைந்து கிலோமீட்டர் அகலமும் முன்னூறு மீட்டர் ஆழமும் கொண்டது சாக்கடல். நான்கு பக்கமும் நிலத்தால் சூழப்பட்டிருக்கிறது. கடல் மட்டத்தை விட கீழே ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு அடி கீழே அமைந்திருக்கிறது. பூமியின் மேலடுக்கில் ஏற்படும் நகர்வுகளின் காரணமாக சாக்கடல் தொடர்ந்து கீழிறங்கிக் கொண்டே இருக்கிறது. கடல் நீரில் உள்ளதை விட சாக்கடல் நீரில் மிக அதிக அளவில் உப்பு இருக்கிறது. ஒரு லிட்டர் கடல் நீரை காய்ச்சினால் முப்பது கிராம் உப்பு கிடைக்கும். ஆனால் ஒரு லிட்டர் சாக்கடல் நீரை காய்ச்சினால் முன்னூத்தி நாற்பது கிராம் உப்பு கிடைக்கும். அப்படியெனில் நீரின் தன்மையை பார்த்து கொள்ளுங்கள். கடல் நீரில் சோடியம் குளோரைடு உப்பு தொண்ணூத்தி ஏழு சதவீதமும் இதர உப்புக்கள் மூன்று சதவீதமும் உள்ளன. ஆனால் சாக்கடலில் சோடியம் குளோரைடு முப்பது சதவீதமும் பொட்டாசியம் குளோரைடு, மாக்னீசியம் குளோரைடு இதர உப்புக்கள் எழுபது சதவீதமும் உள்ளன. சாக்கடலை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கும் நீர்நிலைகளில் கனிம உப்புக்கள் அதிகம் உள்ளன. அவை சாக்கடலில் கலக்கும் பொழுது உப்பின் தன்மை அதிகரித்து விடுகிறது. சாக்கடல் நீர் வேகமாக ஆவியாகிறது. அதே நேரம் மிக குறைவாக மழை பெய்கிறது. இதனால் நீரில் உள்ள உப்பின் அடர்த்தி அதிகரித்து வருகிறது. சாக்கடலில் கலக்கும் ஒரே நதி ஜோர்டான். இதன் பாதையில் இஸ்ரேல், சிரியா நாடுகள் அணைகளை கட்டி பெரும் பகுதி தண்ணீரை பாசனத்துக்கு திருப்பிவிட்டு கொண்டன. இதனால் சாக்கடலுக்கு தண்ணீர் வருவது குறைந்து விட்டது. சாக்கடலின் பரப்பளவும் சுருங்கி வருகிறது. சாக்கடலில் மீன், ஆமை, நண்டு, நத்தை, கடல் தாவரங்கள் போன்ற எந்த உயிரினங்களும் இல்லை. உயிரினங்கள் வசிக்க முடியாத அளவிற்கு நீரில் உப்பு இருப்பதே அதற்கு காரணம். அதனால் தான் சாக்கடல் என்று பெயர். ஆனால் அதிக மழை பெய்யும் காலங்களில் உப்புத்தன்மை சிறிது குறையும். அப்போது குறுகிய கால உயிரினங்கள் சில வாழ்வதுண்டு. சாக்கடலை சுற்றியுள்ள பகுதிகளில் பல பறவை இனங்களும் ஒட்டகம், நரி, முயல் போன்ற விலங்கினங்களும் வாழ்கின்றன. சாக்கடலை பார்க்க நிறைய சுற்றுலா பயணிகள் வருவார்கள். சாக்கடல் நீரில் மிதக்கலாம் என்பது முதல் காரணம். இந்த நீர் பல்வேறு நோய்களை குணமாக்கும் என்பது இன்னொரு காரணம். சாதாரண நீரை விட உப்பு நீர் அடர்த்தி அதிகம். சாதாரண நீரில் போடும் முட்டை கீழே சென்றுவிடும். சிறிது உப்பை போட்டால் முட்டை மேலே மிதக்க ஆரம்பித்துவிடும். இதே தத்துவத்தில் தான் சாக்கடலும் மனிதர்களை மிதக்க வைக்கிறது.
நீச்சல் தெரியாதவர்கள் கூட சாக்கடலில் மூழ்க முடியாது. மிதந்து கொண்டே புத்தகங்களை படிக்க முடியும். சாக்கடல் சேறை உடல் முழுவதும் பூசிக்கொண்டு நீண்ட நேரம் படுத்திருந்தால் தோல் நோய்கள் குணமாகுவதாக சொல்லப்படுகிறது. தசைவலி, மூட்டு வலிகளை குணப்படுத்தும் ஆற்றலும் இதற்கு இருப்பதாக நம்பப்படுகிறது. கடல் மட்டத்தை விட தாழ்வான பகுதி என்பதால் காற்றின் அடர்த்தியும் அதிகம் இருக்கும். ஆக்சிஜனும் அதிகம். சுவாசம் தொடர்பான பிரச்சனைகளும் தீரும் என்கிறார்கள். சாக்கடல் உப்புச்சேற்றில் இருந்து மருந்துகளும் அழகு சாதன பொருட்களும் தயாரிக்கப்படுகின்றன.